என்னப்பா ஆயிடுச்சா?
இருமா ஆகுமா, அவசரப்பட்டா எப்படி?
எவ்வளவு நேரம்?
அட இருமா, இது என்ன வண்டியா? இது ரொம்ப பழைய வண்டிமா.
உனக்காக இந்த செவலேட்டை கொண்டு நிறுத்த முடியும்?
ஆமா, பாடி தான் ஒரிஜினல், பார்ட்ஸ் பூரா அடிக்கடி மாத்தி இருக்கிறானுங்க. ஆமா, உங்க வண்டியை இதுக்கு முன்னாடி யாரு பார்த்தா?
மெக்கானிக் தான்.
எங்கேயோ லாண்டரியில காமிச்சிருக்கிறீங்க. பின்ன நம்ம பத்து இன்ச்சு போல்ட்டை போட்டு எட்டு இன்ச்சு நட்டை வச்சு இந்த ஏத்தி ஏத்திருக்கிறானே, அடிச்சாத்தான் கலரும். கொஞ்சம் லேட் ஆகுமா?
லேட் ஆகும்ல, நான் இப்ப பக்கத்து இடம் வரைக்கும் போயிட்டு வரேன்.
கொஞ்சம் இருமா, வேலையை முடிச்சதும் எடுத்துட்டு போ. யார் வேணான்னு சின்ன பையா, அந்த புடிங்க எடுத்து வாடா.
என்னண்ணே? சின்ன பிள்ளைங்க இல்ல பெரிய பிள்ளைங்க?
ரெண்டு புடிங்கையும் கொண்டாடா, மாத்தி மாத்தி போட்டா தானே அதாவது கலரும். ஏய் கொண்டாடா.
இந்தாங்க.
என்னடா இதை புடிங்க கொண்டு வரதுக்கு இவ்வளவு லேட்டா?
ஆமா, அது என்ன என்னமோ கேட்டீங்க.
அம்மா, நான் தமிழ் பற்று உள்ளவன், அதனாலதான் தமிழ்ல பேரையெல்லாம் மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு பேர் பிளேயர், தமிழ்ல புடுங்கி. இதுக்கு பேரு ஸ்பானர், தமிழ்ல கலட்டி. ஆமா, உங்க பேரு?
தமிழர்
ஐயோ, தமிழுக்கே அரசி, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆமா, எந்த தெருவுல இருக்கிறீங்க?
வஉசி தெருவில் இருக்க.
ரொம்ப நெருங்கிட்டீங்க, உங்களை எனக்கு பிடிக்குது.
முதல்ல வண்டியை பாரு.
பாக்குறேம்மா, பாக்குறேன்.
மறுபடியும் அங்க என்னையா வேலை?
முதல்ல அடியில வேலையை முடிச்சுட்டு மேல வரலான்னு பார்த்தேன், நீங்க அவசரப்படுறீங்க. சரி, மேல இருந்து கீழே போறேன். எல்லா இடத்தையும் நான் தானே பார்த்தாங்கன்னு. என்னம்மா ரேடிட்டு கண்ணா பின்னு ஒழுகுது, ஒரு சொட்டு தண்ணி நிக்காத. ஆமா, இது எப்படி கிளம்புது?
ஐயய்ய, அதான் காரு போயிட்டே இருக்கும்போது ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி நின்னுடுதா?
என்னென்ன ரிப்பேர்மா சொல்லுமா?
ஹாரன் அடிக்கல,
ஆறு எப்படி மாடிக்கும்? வயறு கரண்ட் இருக்குது, ரெண்டையும் ஜாயின் பண்ணா தானே சத்தம் வரும்.
அவ்வளவுதான் ரிப்பேரா?
இன்னுமா என்னென்னு பாக்குறேன். இவர் ஓஸ் ஓட்டையா இருக்குது. இந்த டைனமா பாத்தியம்மா? இப்ப
என்னங்க அது?
என்னம்மா நீ, நான் தான் பாக்குறேன்ல, ஏன் இப்படி பாக்குறதுக்கு அவசரப்படுற? நான் பாத்துட்டு சொல்றேம்மா. சரி, டைனமா வேலையே செய்யல, அடிக்கடி சார்ஜ் இறங்குமே.
ஐயோ, அப்ப நிறைய ரிப்பேர் இருக்கா?
நட்டையும் போல்ட்டையும் தவிர மத்த எல்லாத்தையும் மாத்தி ஆகணும். இதுக்கு தாம்மா வண்டியை யாருக்கிட்டையும் காட்டக்கூடாது. வண்டி, பேனா, சில சமாச்சாரங்கள்லாம் ஒருத்தையும் கைப்படவே இருந்தா தான் அது உருப்படியா இருக்கும். ஆமா, உங்க வண்டியை ஓட்ட வேற ஆள் இல்லையா? நீங்களே தான் ஓட்டுறீங்களா?
நல்ல ஆளு கிடைக்கலையே. யாரா லேடிஸ் டிரைவர் இருக்காங்களா?
லேடிஸா? ஏமா லேடிஸ் ஓட்டுறதுக்கு பேரெல்லாம் டிரைவிங்க. நல்ல ஆம்பளையா பாத்துறேம்மா.
ஐயோ, இது எவ்வளவு நேரம் ஆகுமோ தெரியலையே. அங்க கப்பல் போயிடுமே, எனக்கு நேரமாச்சே.
கப்பலா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமாங்க, எனக்கு எறா பிசினஸ், லாரியில எல்லாம் லோடு ஏத்தியாச்சு. நான் போனா கப்பல்ல ஏத்தணும்.
சொந்த பிசினஸா? இது என்னத்துக்கு? அம்மா, எங்க இருக்குது உங்க கம்பெனி?
சொல்றாங்க
கல்யாணம் ஆயிருச்சா?
கம்பெனிக்கா?
இல்லைங்க, உங்களுக்கு. ஆமா, அவர் என்ன வேலை பாக்குறாரு?
அவராவது செவராவது, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. நான் வீட்டுல சட்டை போட்டு வந்து தனியா கம்பெனி நடத்துறேன்.
கல்யாணம் ஆகலையா? பாத்தீங்களா, ஆண்டவனா பார்த்து உங்களை இங்க கொண்டாந்து சேர்த்து இருக்கிறான்.
என்ன சொல்றீங்க?
கிட்டவாடி கிட்டவாடி ஜமீன் பரம்பரைங்க. நானு ஜமீன் பங்களாவே வேணாம்னு வெறுத்துட்டு வந்து இங்க மெக்கானிக் செட்டு வச்சிருக்கிறேன்.
பாத்தீங்களா, நான் தான் தனி வரமா இருக்கேன்னு நினைச்சேன்.
கவலைப்படாதீங்க, தோப்பாக்கிருவோம். சின்ன பையா போய் கப்பி வாங்கி டபுள் கிளாஸ்ல போறா.
அண்ணே
உர சாப்பிடுறீங்களா?
வேண்டாங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அப்ப பிரிஞ்சி வடகரி
எனக்கு நேரமாச்சு, நான் போகணும். அம்மா, வண்டி எப்ப ரெடி ஆகும்?
கலட்டி பார்த்தா தாங்க மாட்டுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு தெரியும். விடுங்க, இவ்வளவு தூரம் நாம நெருங்கிட்டோம். சீக்கிரமா நானே வண்டியை ரிப்பேர் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வரேன்.
சரி வாங்க.
மன்னிச்சிருங்க, எனக்கு இது போதுங்க.
இல்ல பரவாயில்ல.
காலையில ஒரு டீ, மத்தியானம் ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ.
ஏண்டா நீங்க வேலை பாக்குற லட்சணத்துக்கு பத்தாதா?
எங்களுக்கு சொல்லல, நீங்க குடிக்கிறீங்கன்னு சொன்னேன்.
ரெண்டு வாராச்சு சம்பளம் வாங்கி கேட்டா வண்டி வேலைக்கு வரட்டும் வண்டி வேலைக்கு வரட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆன வண்டிகள்லாம் ராஜண்ண பற்றிக்கே போயிருச்சு. இனிமே புதுசா ஆக்சிடென்ட் ஆனா தான்.
சும்மா அறிவு கட்டவனால அவன் அசந்த சமயம் பார்த்து ஒரு வண்டி இழுத்துட்டு வந்தா இங்க பிரிச்சு போட்டு வேலை செய்யலாம்ல.
உதவாங்கிறது யாரு?
ஏண்டா அவன் செட்டுக்கு மாத்திரம் எப்ப பார்த்தாலும் நாலஞ்சு வண்டி வந்துகிட்டே இருக்குது, அது காரணம் என்ன?
அண்ணா அவருக்கு வேலை தெரியும்.
டேய், அவர் உண்மையான மெக்கானிக்கடா.
அப்ப நானே ஏண்டா என்னடா சொன்ன? என்ன சொன்ன? டேய், நான் பிரிக்காத கார் இல்ல, ஓட்டி பார்க்காத வண்டி இல்லடா, எனக்கா வேலை தெரியாதுன்னு சொன்ன அறிவு கட்டவன.
ஆமா, பதினஞ்சு பைசா டீய பத்து வாட்டி ஆட்டி ஆட்டி குடிக்கிறாரு. இவரெல்லாம் ஒரு மெக்கானிக்கா.
என்னடா சொன்ன? என்ன சொன்ன? அரைஞ்சிருவேன். ஒரு வாரம் செட்ல வேலை இல்லைன்னா என்னடா ஆளாளுக்கு ஏறுறீங்க? ஏண்டா அவன் செட்டுக்கு மாத்திரம் எப்படா இவ்வளவு பணம் சேருது? நான் நினைக்கிறேன் அவன் செட்ல தகடு பதிச்சிருப்பான்னு.
அண்ணே, நம்ம ஷெட்ல வெட்டி போட்ட தகடு நிறைய இருக்குங்க. ஒண்ணு வேண்டாம் எடுத்து சோத்துல அடிக்கட்டா?
அட முண்டா முண்டா, நான் சொல்றது மந்திர தகடுடா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வாய் நிறைய வத்தல பாக்கு போட்டுக்கிட்டு மங்களகரமா இருக்காரு. அதான் அங்க லட்சுமி போகுது.
ஏன் இங்க வராதோ? போய் வெத்தலை வாங்கிட்டு வாடா, போடா. நானும் பாத்துறேன். அந்த லட்சுமி நம்ம செட்டை தாண்டி தானடா அங்க போகணும். வெத்தலைய போட்டு மென்னு இங்கேயே தங்க வச்சிடுறேன்.
ஆ, பணியாரமா?
அப்படி சொன்னாதான் எந்திரிப்பேன்னு சொன்னேன். சீக்கிரமா குளிச்சிட்டு வா, சாமி கும்பிட நேரமாச்சு.
அம்மா செம்பகம், வடக்கே எதுமா?
இதுதான் வழக்க.
வடக்கே இதுதானா? வடக்கே தலை வச்சு படுக்காதனாலதான் கெட்ட கெட்ட கனவா வருது.
ஐயோ எந்திரிங்க.
ஐயோ செம்பகம், நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன், என்னை விட்டுரு.
அப்பா எத்தனை தடவை சொல்லிருக்காரு வடக்க தலை வச்சு படுக்காதேன்னு.
வடக்க தலை வச்சு படுத்தா என்னவா?
மூளை வளராம போயிடும்.
எனக்கு மூளை எக்கச்சக்கமா இருக்கு, மண்டையை பத்தி எவ்வளவு பெருசுன்னு.
இப்ப எந்திரிக்க போறியா இல்லையா?
முடியாது.
அப்பாவை கூப்பிடுவேன். அப்பா எப்போ?
யசுவராஜ் காப்பி ஓடு.
அட நீ வேற, பாலே இன்னும் வரல.
ஆமா, பால் வந்தா மட்டும் கிளுகிளுன்னு போட்டுருலாக்கா. காலையில பணியாரம் சாப்பிட்டது வாய் ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு வரட்டி போடு.
தம்பி தம்பி, ஒரு கலர் நூல் கண்டு ஊசியை கொடு.
என்ன தயக்கற? காலங்காலத்துல கடை மாதிரி இருந்தீங்களா?
காலங்காத்தாலியா?
ஆமா, பொழுது விடிஞ்சு போச்சு. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். ஆமா, அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ இருக்காங்க.
மாடு கண்ணெல்லாம் சுகமா?
உங்களை மாதிரி நல்லா இருக்கு.
அது சரி, நீ யாரு?
இந்த கிருத்துரம் தானே வேணாங்கிறது. நான் தான் பழனியாண்டி சிறுவன் வடக்கு விநாயகம்.
ஆமா மாமா, நீ தான் வடக்கு விநாயகம். உனக்கு நான் தானே சட்டை தைச்சு கொடுக்கறது.
ஆ சோப்பிங்கிற பேர்ல ரெண்டு சுரங்கமே வச்சிருக்கேன். வேற இந்த அமைப்புல எவன் தப்பான்?
இந்த பாடிக்கு வேற எவன் தெப்பான்?
அதை விடுங்க, உங்க கடையில எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க.
என்னங்க விளையாடுறீங்க? உங்களுக்கு நான் வேலை போட்டு தர்றதா? நீங்க பெரிய ஜோசியக்காருடைய மவன்.
ஜோசியர் இல்லைங்க, பண்ணையாருங்க. பண்ணையார் மானா இருந்தாலும் உழைச்சு சம்பாதிக்கும்ல.
ஆமா, வேற எங்கேயாவது இதுக்கு முன்னால வேலை பார்த்திருக்கீங்களா?
ரெண்டு இடத்துல வேலை பார்த்திருக்கேன். முதல்ல ரைஸ் மில்ல வேலை செஞ்சேன். முதலாளி முறையோட வேலை கத்து தரம்னு கூட்டிட்டு போனாருங்க.
அதாங்க முறை.
இதுதான் பெல்ட், இதுதான் சுவிட்சு, இந்த சுவிட்சை போட்டா மாவு அரைக்கும்னு சொன்னாரு. நான் சுவிட்சை போட்டேங்க, அன்னைக்கே என் வேலை போச்சுங்க.
என்னங்க இது? சுவிட்ச போட்டா பல்பு போகும், வேலையா போகும்.
நான் சுவிட்சை போடும்போது முதலாளி பெல்ட் மாட்டிக்கிட்டு இருக்காரு. பெல்ட்டோட மிஷினுக்குள்ள போயிட்டாரு. போனவர் வரவே இல்லைங்க. எனக்கு எப்படியாவது வேலை போட்டு கொடுங்க.
கொலை கொலை.
உங்க தும்மா துண்டு தைய கடை, மிஞ்சி மிஞ்சி போனா ஊசி ஊத்தும்.
உனக்காக உடம்பு பூரா அங்குஸ்தானா போட்டுக்க சொல்றேன். சரி, பெரிய இடத்து புள்ள வாயை திறந்து வேலை கேட்டுட்ட, உன்னை நான் சேர்த்துக்கிறேன்.
பால் வந்துருச்சு, பால் வந்துருச்சு, பால் வந்துருச்சு, பால் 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 வந்துருச்சு வந்துருச்சு.
எல்லாம் ரெடியா இருக்கு, உடனே டீய போட்டுற வேண்டியதுதான்.
வெள்ளிமலை சரலிலே வீட்டிருக்கும் வேளாவர அச்சதிக்கு.
ஏய்யா, பால் வாங்கிட்டு வர எவ்வளவு நேரமாயா?
என்னையா கேள்வி கேட்கிற? இந்த டீ கடை முதலாளி ராஜாங்க நான் நான் பக்கத்து ஊர்ல போய் பால் வாங்கிட்டு வர்றேன். நீங்க எல்லாம் கடனுக்கு சாப்பிடுற பயலுக்கு தானே, செய்யுங்களா வேலைய? டே மூதேவி, காலங்காத்தாலே கடைக்கு முன்னாடி பல்ல விளக்கிட்டு இருக்கியடா.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பல்லு விளக்குறேன், அதுவும் முடிக்கலையா உனக்கு?
ஆமா, இன்னைக்கு விளக்கினா விளங்கி போயிடுவேன். போடா முண்டம் முண்டம் தண்டச்சோறு போடா.
என்ன சொல்ற?
உங்களை சொல்லல தம்பி, இந்த பயலுகளை சொல்றேன்.
அதான பார்த்தேன், ஊர்ல எவனை தண்டை சொல்றாலும் என்ன சொல்ற மாதிரியே இருக்கு.